திரு இதயத்துல்லா, கர்நாடகத்தை பொறுத்த வரைக்கும் கர்நாடகத்திலே காங்கிரஸாக இருந்திருக்கட்டும், பாஜகவாக இருக்கட்டும், மதச்சார்பற்ற ஜனதாதளமாக இருக்கட்டும், காவிரி விவகாரத்தில் ஒற்றை நிலைப்பாட்டில் இருக்கிறார்கள்.
இல்ல நான்
இன்றைக்கு கூட நீர்வளத்துறை அமைச்சர் குறிப்பிட்டிருக்கிறார், அவர்கள் ஒரு அரசியலுக்காக இந்த அணையை கட்ட வேண்டும் என்று பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஏன் இந்த அரசியலை காங்கிரசும் செய்கிறது?
காங்கிரஸ் கட்சியாக இருக்கட்டும், அங்கே இருக்கக்கூடிய அந்த ஊர்லேயே அதிமுக இருக்குன்னு வச்சுக்கோங்க, யாருமே உங்களுக்கு அந்த மாநிலத்துக்கு தான் அவங்க ஆதரவாக பேசுவாங்க. ஏன் பிரச்சனை என்னன்னு பார்க்கணும். இன்றைக்கு அமைச்சர் துரைமுருகன் என்ன சொல்லியிருக்காரு? தமிழ்நாட்டுக்காக வேண்டி ஒரு செங்கலை கூட அவர்களால் எடுத்து வைக்க முடியாது, நாம் ஒற்றுமையாக இருந்து போராடணும்னு அவர் சொல்லியிருக்காரு. எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய மாண்புமிகு பழனிசாமி என்ன சொல்லியிருக்கணும்? நாம் எல்லாம் இணைந்து போராடுவோம்னு சொல்லியிருக்கணும். இதுதானே முறை. திமுக மேலே உங்களுக்கு வருத்தம் இருக்கலாம், ஆட்சி இன்னொரு 2 வருஷம் இருக்கத்தான் போகுது, உங்களால் அதை ஒன்றும் அகற்ற முடியாது. நீங்கள் வேணால் இலவு காத்த கிளி மாதிரி, அதாவது இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் வரும், மீண்டும் தேர்தல் வரும், அப்படி தேர்தல் வந்தால் நம்ம ஜெயிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி இந்த ஒரு தப்பு கணக்கை போட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய அவசியம் இல்லை. நீங்கள் தான் சொன்னீங்க, கர்நாடகத்தில் காங்கிரஸும் பாஜகவும் அங்கே இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும் ஒத்துமையாக இருக்குது, ஒற்றுமையாக குரல் கொடுக்குது. இங்கே கூட இன்றைய முதல்வர் இன்றைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கூட தமிழ்நாட்டுக்கு ஒரு பிரச்சனைனா அன்றைய முதல்வர் ஜெயலலிதாவுக்கு ஆதரவாக இருந்திருக்காரு. எடப்பாடி பழனிசாமியாக இருந்தால் ஆதரவாக இருக்கார். பல விஷயங்களில் வந்து சட்டமன்றத்தில் ஒன்று சேர்ந்து வந்து நாம் இதுக்கு டெல்லிக்கு போனாலும் ஒன்றா போயிருக்கோம். நான் என்ன கேட்குறேன், கடந்த 10 ஆண்டுகளாக அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது தான் அவங்களுக்கு தெரியுமா ஒரு பிரச்சனை, இந்த வாரியமா ஆணையமானு பல வருஷம் பிரச்சனை நடந்துச்சு தெரியுமா? அதை செஞ்சது யார்? நம்முடைய சாட்சாத் பாஜக தான், நமக்கு தெரியும். அதை கேட்டுக்கிட்டு இருந்தது யார்? சாட்சாத் அதிமுக தான். உங்களுக்கு தொடர்ந்து வந்து இந்த மேகதாட்டு அணை கட்டுன்னு சொல்கிற காலகட்டத்தில் நீங்கள் காவிரி மீட்பு குழு பல முறை எதிர்ப்பு கூட கொடுத்துருக்கு. அப்போ அதிமுக அந்த காலகட்டத்தில் செய்ய வேண்டிய காரியத்தை அவங்க செஞ்சாங்களா? அதுதான் பிரச்சனை. இன்னைக்கு எய்ம்ஸ்ன்னு சொல்லி ஒரு செங்கலை வச்சுக்கிட்டு நம்மளை ஏமாத்துறாங்க. அதைத்தான் இவர் செங்கலுங்கிற அடிப்படையாக சொல்கிறார், ஒரு செங்கலை கூட உங்களால் வைக்க முடியாது. அப்போ நாம் என்ன செய்யணும்? காங்கிரஸாக இருந்தாலும் தமிழ்நாட்டு காங்கிரஸ், தமிழ்நாட்டு அதிமுக, தமிழ்நாட்டு திமுக எல்லாம் ஒன்றிணைந்து தான் இது போராடணுமே ஒழிய கர்நாடக விஷயத்தில் இருக்கக்கூடாது. ஏன்னா உச்சநீதிமன்றம் பல நேரங்களில் நம்ம 230 கேட்டோம், 210 கேட்டோம், அது கடைசியாக 198 ஆச்சு. அது ஒழுங்காக வராத ஒரு சூழலை. இதுக்கு இடையில இந்த வாரிய பிரச்சனை, ஆணைய பிரச்சனை, இவர் பசவராஜ் வந்து மட்டுமல்ல, ஷட்டர் வந்து ஷட்டர் அடைச்சார்.
டாக்டர் மன்மோகன் சிங் காலத்தில் எப்பெல்லாம் பிரச்சனை வருதோ அப்போ உத்தரவு போடுவார் அன்றைய முதல்வர்களுக்கு. அது பாஜகவாக இருந்தாலும் நீங்கள் 5 TMC கொடுக்கணும், 10 TMC கொடுக்கணும்னு சொல்லுவார். அதை கேட்பாங்க. அந்த மாதிரி ஒரு வார்த்தையாவது ஒரு முறையாவது நம்முடைய பிரதமர் மோடி அவர்கள் கர்நாடக அரசுக்கு உத்தரவிட்டிருக்காரா? அவங்க கேட்டிருக்காங்களா? நான் என்ன கேட்குறேன், இந்த மேகதாட்டு அணை பிரச்சனையை நேராக போய் பார்த்து அதுக்காண்டி பணம் ஒதுக்குறோன்னு சொன்னவர் எடியூரப்பா. அப்போ அங்கே உள்ள பாஜகவாக இருந்தாலும் அங்கே உள்ள காங்கிரஸாக இருந்தாலும் அவங்களுடைய
சார் வரேன் சார், புரட்சிகர தேசம் வரேன் சார்.
அவங்க நலத்தை தான் பார்க்குறாங்க. நான் என்ன கேட்குறேன், இப்போ ஹபில்தார்னு ஒருத்தர் போட்டு யார் போட்டது?
ஹல்தர் ஹல்தர்
ஹல்தர் ராமச்சந்திர சந்திர ஹல்தர், இவங்க ஆள் தானே. அவ யார்? இன்னைக்கு நீங்கள் பள்ளி இல்லாத ஆணையம் சொன்னாங்க. இன்னைக்கு இந்த ஆணையத்தை வந்து
அந்த ஆணையம் போடுற உத்தரவையே பரிந்துரையை கூட காங்கிரஸ் அரசு கர்நாடகத்தில் இருக்க அரசு நடைமுறைப்படுத்தலையே.
நான் சொல்கிறது, நான் கேட்குறது, நம்ம கேட்டது வாரியம், அதை ஆணையமாக்கி அதை ஜல்சக்திங்கிற ஒரு அமைச்சகத்துக்கு கீழே கொண்டு வந்து மத்திய அரசு தன் கையில் ஒரு தனி ஆணையமாக, இப்போ ஒரு உச்சநீதிமன்றம் நேற்று வந்து பாஜக அரசே எதுக்குதுன்னு சொன்னால் என்ன காரணம்?
இல்லை, நான் அதே சார் அதையெல்லாம் கடந்து காங்கிரஸ் ஒரு தேசிய கட்சி, இந்தியாவை ஒற்றுமையை விரும்புகிற கட்சி, கூட்டணிக்கு இந்தியா என்றும் பெயர் வைத்திருக்கிற கட்சி.
அது கொஞ்சம் தனியாக நிற்குது.
அந்த கூட்டணிக்குள் இருக்கிற கட்சி ஆளுகின்ற கர்நாடகத்தில் ஒரு உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை நடைமுறைப்படுத்த மறுப்பது ஏன்? மேகதாட்டு அணை கட்ட முடியாது என்று தெரிந்தும் மீண்டும் மீண்டும் அதை கட்டுவேன் என்று சொல்வதும் பிரிவினைக்கு இரண்டு மாநிலங்களுக்கு பகைமையோ பிரிவினையோ மீண்டும் மீண்டும் வளர்க்காதா? அதை காங்கிரஸ் கட்சியே ஏன் அதை கட்டுப்படுத்த தவறுகிறது?
நீங்கள் கேட்குற கேள்வி நல்ல கேள்வி தான். கொஞ்சம் யோசனை என்னென்னா, அந்த மாநில மக்களுக்காக வேண்டி அவர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். நாம ஏன் இங்கே உள்ள எதிர்கட்சி ஆளுங்கட்சியோடு சேர்ந்து நாம் போராடுவோம்னு சொல்லலேன்னு தான் நான் கேட்குறேன். இவ்வளவு நேரம் நான் பேசுகிறது அந்தந்த மாநிலம் அந்தந்த மாநில நலனுக்கு தான் இருக்கும். அதான் நான் சொன்னேன், பிஜேபியாக இருக்கட்டும் அது காங்கிரஸாக இருக்கட்டும், அவங்க தன் மாநிலத்துக்காக போராடுவாங்க. நான் என்ன கேட்குறேன், நீங்கள் இங்கே இருக்கக்கூடிய எதிர்கட்சி நாம் ஒற்றுமையாக இருக்கணும்னு காமிக்கணும். ஒரு பன்வாரிலால் புரோஹித் அவர்கள் ஆளுநராக இருக்கும்போது அவர் ஆய்வு செய்கிறன்னு மாவட்டம் மாவட்டமாக போகும்போது அன்றைக்கு அதிமுக வாய்ப்பத்தி இருக்கும்போது திமுக தலைவர் இன்றைய முதல்வர் அன்றைக்கு என்ன செஞ்சார்? அதை எதிர்த்தார். அன்றைக்கு அதிமுகவுக்கு எதிராக மாநில பிரச்சனையிலே மாநில சுயாட்சிக்கு எதிராக எப்பொழுதெல்லாம் மத்திய அரசு இருந்ததோ ஒன்றிய அரசு இருந்ததோ அதை எதிர்த்தது திமுக, இங்கெல்லாம் காங்கிரஸ், நாங்கள்லாம் சேர்ந்து தான் எதிர்த்தோம். எதுக்கு நான் சொல்ல வரேன்னு சொன்னால், அதிமுகவை பொறுத்தவரை ஒரு வேலை வாய்ப்பு எடுத்தால் கூட வெளி மாநிலத்தவரும் வேலைக்கு போகலாங்கிற ஒரு சட்டத்தை கொண்டு வந்தது யாரு? இதே தலைவர் எடப்பாடி பழனிசாமியுடைய ஆட்சி தானே. ஏன் அதை வந்து தடுத்திருக்கலாம் இல்லையா? நம்ம ஊரில் உள்ள மத்திய அரசு வேலை வாய்ப்பில் பூரா இன்னைக்கு 100க்கு 90 பேர் யார் இருக்கா? ஒரு காலத்தில் மாநில மத்திய அரசு ஒன்றிய அரசுல இந்தியா முழுக்கும், அதுவும் இந்தியாவுடைய தலைமைச் செயலகத்தில் தமிழர்கள் தான் அதிகமாக இருந்தாங்க.
காவிரிக்கு வந்துடும், காவிரிக்கு வந்துருங்க.
இன்னைக்கு நிலைமை என்ன? அப்ப நான் என்ன கேட்குறேன், பாஜக ஆட்சிக்கு வந்த பின்னால அவர்கள் இந்தி திணிப்பு மட்டுமல்ல, இந்தி வட இந்தியர்களை தமிழ்நாட்டில் திணிக்கிறாங்க வேலைக்கு. அதை வாய் பொத்தி கேட்டது யாரு?
இல்லை, அது நிறைய நம்ம விவாதிச்சிருக்கோம். காவிரிக்கு வந்துருங்க, காவிரிக்கு வாங்க.
அன்னைக்கு பாஜக. நான் சொல்றேன் காவிரி, அதைத்தான் உதாரணம் சொல்றேன். அதே வேலையை தான் காவிரி விஷயத்தில் இன்றைக்கு அதிமுக செய்யுது. அதிமுக என்ன செய்யலாம்? நாங்கள் துரைமுருகன் அவர்கள் எங்கள் அமைச்சர், எப்படி திமுக அந்த உணர்வு இருக்கு, அதான் திமுகவுக்கு ஒரு உணர்வு இருக்கு இல்லையா?
தமிழ்நாட்டின் நீர்வளத்துறை அமைச்சர்
அது அதிமுக ஆட்சி இருந்தாலும் தமிழகத்துக்கு ஏதாவது ஒரு எதிர்ப்பு வந்தால் நாங்கள் எதிர்த்து நிற்போம்னு சொல்லுது இல்லையா? அது மாதிரி அதிமுக இன்னைக்கு என்ன செஞ்சிருக்கணும்? இப்போ இந்த ஒற்றுமை இல்லை என்பதை வெளிக்காமிச்சது யாரு? அதிமுக. அப்ப அங்கே ஒற்றுமையாக இருக்கிறார்கள் கர்நாடகத்தில், இங்கேயே ஒற்றுமையாக இல்லைங்கிற நிலைமை வந்தால் நான் கேட்குறேன், காவிரி ஆணைய உறுப்பினர்களோ அதை வட இந்தியர் தலைவர்களோ என்ன செய்வாங்க?
பேசலாம்.
தமிழ்நாட்டுக்கு எதிராக தான் நடப்பாங்க.